ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோங்க. விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா, விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சியில் சாய்வால் கிராஸ் கிடையாதுங்க. ஜெர்சி கிடையாரியில் சாய்வால் கிராஸ் கிடையாதுங்க. தலைத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க. கிடாரி கன்றுங்க. கன்று இன்றி என்னோட 4 நாட்கள் ஆகுதுங்க. கன்று வந்து சுத்தமான ஜெர்சி கன்று. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கிடேரி நல்ல தரமான கிடேரிங்க. கிடேரிக்கு வந்து புல்லட்டு கொம்புங்க. புல்லட்டு கொம்புனாவே நல்லா கறவை திறன் வரும். புல்லட்டு கொம்புங்க. நல்லா மடிச்சட்டுங்க. 4 காம்பில் ஓர்ஸாக, 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி பஞ்சு மாதிரி பூ மாதிரி இருக்குதுங்க. நல்லா புறவை ஏற்றமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா மடிச்சட்டுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. ரெண்டே புல்லு தாங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. தெளிவான கிடேரி. கண்ணும் கிடாரி கண்ணுங்க. நாளை ஓட்ட மரக்கில் கண்ணு ஒரு முதலாய்க்கு கண்ணு வந்து ஜெர்சி கண்ணு, தெளிவான கண்ணுங்க. நல்லா மடிச்சிட்டு 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. கறக்கிறதுக்கு வச்ச கால பண்ணு கெடுக்காமல் இருக்குங்க. நம்ம கண்ணை விட்டுக்கிட்டே கறக்கிறோம். எப்போவுமே தலைத்து கிடையாது பொறுத்தளவுக்கு ஒரு 2 நாளைக்கு கூச்சங்கள் இருக்குது. அந்த கூச்சத்துக்காக 2 நாளைக்கு கண்ணை விட்டு விட்டே கறந்தோம்னா அப்புறம் கண்ணை பிடிச்சி கட்டிட்டு கறக்கலாம். இந்த மாட்டோட இந்த கிடேரியோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் காலையில் ஒரு 5, சாயந்தரம் ஒரு 4, 9 லிட்டர் பால் கண்டிப்பாக குறையாதுங்க. நாம் இன்றைக்கி காலையில் கறந்த பால் பார்த்திங்கன்னா ஒரு காம்பு கண்ணு கூட்டு 3 காம்பில் கறந்தோம். 3 காம்பில் ஒரு 3.5 லிட்டர் இருக்கும். நேற்று சாயந்தரம் கறந்தாங்க. நம்ம கறந்து பார்த்துட்டு தான் கொண்டு வந்தாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம காலையில் கறந்த பால் பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 3.5 லிட்டர் பால் இருக்குது. 3 காம்பில் மட்டும் ஒரு காம்பு கண்ணு கூட்டுட்டுங்க. கறவைக்கு வச்ச காலம் பின்னு கெடுக்கல, பொட்டாட்டம் நிற்கிதுங்க. கறவைக்கு பூ கறக்கிற இப்படி பூ மாதிரி இருக்குது. பால் நல்லா தடுப்புமாக இருக்கும். வீட்டு பாலுக்கோ இல்லை சில்லற பால் ஊற்றுறதுக்கு தெளிவான பால். நல்லா மடிச்சிட்டுங்க. நல்ல பால். பால் வந்து நல்லா தடுப்புமாக இருக்கும். பால் நாட்டு மாட்டு பால் மாதிரியே தெளிவாக இருக்குங்க. இந்த கிடேரி தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 48,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடு. இதோட வயது பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்துங்க. மூன்றாம் ஈத்து பல்லு சேர்ந்துருச்சுங்க. மூன்றாம் ஈத்து 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு 5 நாளில் கன்று ஈனிடுங்க. அரை மடி தான் வந்திருக்குது. இன்னொரு 5 நாளுக்குள்ளே கன்று ஈண்டி விடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. கொம்பு நல்லா மென்கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. முகத்தில் நல்ல முகம். மாடு நல்லா பெருவட்டு இருக்குது. ஆழ நீளத்தில் நல்லா பெருவட்டான மாடு, தெளிவான மாடுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்லா மடிச்சட்டுங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. மடி நல்லா மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நரம்படி பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. அடர் தீவனம் தாழ தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் காலையில் 6, சாயந்தரம் 5, ஒரு நாளைக்கு 11 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. நம்ம 10 லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாங்க. 10 லிட்டருக்கு குறையாது, மேலே தான் கற, கீழே வராதுங்க. அந்த அளவுக்கு மாடு வந்து ஜாதி பொறுப்பு இருக்குது, மடிச்சிட்டு இருக்குது. மாடு பெருவட்டு இருக்குதுங்க. தெளிவான மாடு. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீ புக் பண்ணிக்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதெல்லாம் நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டையில் நல்ல பேட்சில் தெளிவான மாடு, ரெண்டு கிடேரி பல்லு பாய்க்கில் நல்ல முரட்டு கிடேரி தெளிவான கிடேரியாக இருக்குதுங்க. ஒரு 15லேருந்து 17 லிட்டர் கறக்கிற மாதிரி நல்ல ரெண்டு கிடேரி தெளிவான கிடேரியாக இருக்குதுங்க. அது வேணால் நாளைக்கு போஸ்ட்டு போட்டு விடுவோம். இல்லை உங்களுக்கு வேணும்னாலும் இப்போ ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்ப அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டுமே தெளிவான மாடு. ஜெர்சியில் வந்து சாய்வால் கிராஸ் கிடேரி ஒன்று, ஜெர்சி மாடு ஒன்று, ரெண்டு பதிவு போட்டிருக்கு. ரெண்டுமே நீங்கள் எது பிடிக்குதோ பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவு விடுங்க.